தன்கதையை வையத்துள் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வரம் கொடுப்பீர் என்ற சாசனத்துக்கிணங்க Kandha Sasti கலைக்குழுவின் 51வது நிகழ்வாக இன்று இந்த அழகான திடலிலே நடைபெற உள்ளது. அது சமயம் பொதுமக்கள் இங்கே ஆடுறது வந்து யாருமே இல்லைங்க, நம்மளுடைய ஆசிரியரோட குழந்தைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தூர் குழந்தைங்க தான், வேறு யாருமே கிடையாது. ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் உங்களோட பொண்ணான கைதட்டை கொடுத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமாக ஆடுவாங்க. இந்த மண்ணுக்கு, இந்த பகவதிபாளையம் மண்ணில் எங்களுக்கு பகவதியம்மன் மண்ணில் எங்களை வந்து ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தாமு மச்சான் மற்றும் அவருடைய மச்சான் அனைவருக்கும், விழா கமிட்டி அனைவருக்கும் Kandha Sasti கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி இனிதே துவங்குகிறோம்.
ஹலோ. நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஹே செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதி தவிநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடதன் மகனே.
ஹே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
ஹே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் வேளவர்க்காகவே முன்பிறந்த எந்தன் விக்ன விநாயக முன்னாடவாய்.
ஹே செய்யார் அரச மர தடி வீற்றிருக்கும் எந்த அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்று கரிமுகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
ஹே செய்யார் வேப்ப மர தடி வீற்றிருக்கும் எந்த விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதி ஆனவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
ஹே தாயே ஆவரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளுகொரு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணும், நாங்க ஒற்றுமையாய் Kummi ஆட வேணும்.
செய்யார் பத்தினியால் வாக்கு பலிக்க வேண்டும், நீங்கள் பாலாரெல்லாம் Kummi ஆட வேண்டும்.
தாயே ஓதி வச்ச என் குருவே உன்னை ஒரு நாளும் நான் மறவேன்.
செய்யார் பாட வச்ச லெங்குருவே உங்களை பல நாளோ நான் மாறவேன்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தந்தை.
தகதிமித்தோ திகதிகதோ தாதாதையதையத்தோ தை.